Hi, எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU KITCHEN. இன்னைக்கு recipe paneer bhurji, bread paneer pulao. Paneer புர்ஜிக்கு தேவையான சாமான்கள்: கடல மாவு 1 டேபிள் ஸ்பூன், மிளகு ஜீரகம் அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், உப்பு 3/4 டீஸ்பூன், தனியா பவுடர் அரை டீஸ்பூன், தக்காளி 2, இஞ்சி கொஞ்சம், வெங்காயம் 1, பன்னீர் 100 கிராம், கொத்தமல்லி, oil 2 table spoon, refined oil 2 table spoon, butter 1 teaspoon, kasuri methi கொஞ்சம். பன்னீர் புர்ஜி ஆரம்பம். Gas on. Oil 2 table spoon, butter 1 teaspoon. Butter போட்டுட்டேன்னா taste இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பட்டர் வேண்டாம்னா நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜீரகம். ரெசிபி ரொம்ப சிம்பிள், ஒன்றும் கஷ்டமே இல்லை. இஞ்சி போட்டுக்கிறேன். உங்களுக்கு பூண்டு வேணா போட்டுக்கோங்க, நான் இஞ்சி மட்டும் போட்டுருக்கேன். வெங்காயத்தை போட்டுக்கிறேன். லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், நல்லா வதக்குங்கோ. கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். பச்சை வாசனை போகட்டும். Case medium. லேசாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. இப்போ மஞ்சள் பொடியை போட்டுக்கிறேன். காரப்பொடி, உப்பு, ஜீரக பவுடர், கடல மாவு. கேஸ் மீடியமில் வச்சுக்கோங்க. தக்காளியை போட்டுக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மேஷ் ஆகணும். இந்த பக்கம் வெந்நீர் வச்சுக்கிறேன். ஒரு டம்ளர் 200 ml வெந்நீர் போட்டுருக்கேன்.
புது வீடு, புது கிச்சன், நானா நானி ஃபேஸ் 6. இதெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பீடிங் போட்டிருக்கோம் பாருங்க.
ஒரு பிடிச்சபடி கேப்சிகம் போட்டுக்கிறேன். தக்காளி கேப்சிகம் போட்டுட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்கோ. இந்த பக்கம் வெந்நீர் ரெடி ஆகிடுத்து. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு டம்ளர் வெந்நீர் ஊற்றிட்டேன். நல்லா வேகுங்கிறதுனால வெந்நீர் ஊற்றிக்கணும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி வைக்கிறேன். லிட்டை போட்டு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். பன்னீரை இந்த மாதிரி கையால் உதுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதுத்துக்கோங்க. 2 மினிட்ஸ் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன்.
பன்னீர் வந்து 100 கிராம் எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி உதுத்துன்னு இருக்கேன். இப்போ இதில் போட்டுக்கிறேன். பன்னீரை உதிர்த்து விட்டுன்றதுனால இதுக்கு பேர் வந்து BHURJI. புர்ஜின்னா ஸ்கிராம்பிள்டுன்னு அர்த்தம். அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். கரம் மசாலா போட்டுக்கிறேன். லிட்டை போட்டு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்கோ. லோ ஃப்ளேமில் வைங்கோ, ஹை ஃப்ளேம் வேண்டாம். 2 நிமிஷம் ஆயிடுத்து லிட்டை திறந்து பார்க்குறேன். இந்த கன்சிஸ்டன்சிலே இருக்கட்டும். கூல் ஆக ஆக கெட்டி ஆயிடும். இதுதான் பன்னீர் BHURJI. சப்பாத்தி, பிரெட்டு, புலாவ் எல்லாத்துக்கும் செம காம்பினேஷன். கஸ்தூரி மெந்தி 1 டீஸ்பூன் கஸ்தூரி மெந்தி எடுத்துட்டு இருக்கேன். இதை நன்னா உள்ளங்கையில் வச்சு நன்னா இப்படி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அவ்வளோதான். உள்ளங்கையில் தேய்ச்சாதான் வாசனை வரும். கொத்தமல்லி, அவ்வளோதான். PANEER BHURJI ரெடி. வாசனையா இருக்கு, செம வாசனை. Gas off. அடுத்த ரெசிபி பிரெட் பன்னீர் புலாவ். பன்னீர் வந்து 50 கிராம் எடுத்துட்டு இருக்கேன். பிரெட்டு ஒரு ஸ்லைஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். முந்திரி பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துக்க போறேன். பன்னீருக்கு கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். 1 பிஞ்ச் 2 பிஞ்ச் மிளகாப்பொடி போட்டுக்கிறேன். பிரெட் பன்னீர் புலாவ் ஆரம்பம். 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இந்த பன்னீரை இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இது வந்து பன்னீர் கட் பண்ணுறதுக்கு வரல, இப்படி தான் வந்துருக்கு. ஷாலோ ஃப்ரை, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. லேசாக செவக்கட்டும், போகிற எடுத்துடலாம்.
எல்லா பன்னீரையும் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு.
2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ப்ரௌன் கலராக வரட்டும். இதை வந்துடுத்து எடுத்துட்டேன்.
பன்னீரையும் இந்த மாதிரி பொரிச்சுன்னு இருக்கணும். நம்ம அந்த பெரிய கடாய் எடுத்துன்றது மிஸ்டேக்கு. நாங்கள் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க.
1 டீஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்துக்கிறேன். கேஸ் அணைச்சிட்டேன். பிரெட் பன்னீர் புலவுக்கு தேவையான சாமான்கள். 1 டம்ளர் ஜீரக சம்பா ரைஸ் எடுத்துட்டு இருக்கேன். நல்லா களைஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா 1, பே லீஃப் 1, கிராம்பு 4, பட்டை ஒரு அரை இன்ச், ஜீரகம் 1 டீஸ்பூன், ஏலக்காய் 2, மராட்டி மொக்கு 1, carrot 2 table spoon carrot, 1 table spoon கொடமிளகா, ஒரு அரை இன்ச் இஞ்சி, இதோட நீங்கள் பூண்டு வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சோளம் எடுத்துட்டுருக்கேன், ஃப்ரோசன் சோளம். கரம் மசாலா 1 டீஸ்பூன், காரப்பொடி அரை டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், பீன்ஸு 4, 1 டீஸ்பூன். இது பிரியாணிக்கு உண்டான கரம் மசாலா. பிரெட் பன்னீர் புலவு ஆரம்பம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் நெய், பே லீஃப், மராட்டி முக்கு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம் நல்லா வதங்கட்டும் ஒரு 2 நிமிஷம். Case medium. நல்லா பொரிஞ்செடுத்து பச்சை மிளகாய், வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நல்லா நல்லா வெங்காயம் வதங்கட்டும், பச்சை வாசனை போகட்டும், லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இஞ்சி மட்டும் போட்டுன்னு இருக்கேன், பூண்டு இல்லை. கொடமிளகா, கேரட், பீன்ஸ், உப்பு போட்டுக்கிறேன், சோளம் போட்டுக்கிறேன்.
ஃப்ரோசன் கார்ன் எடுத்துட்டு இருக்கோம், பீஸ் இல்லை. Corn is equally tasty.
காரப்பொடி நான் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கணும்ட்டு போட்டிருக்கேன். மிளகு ஜீரக பவுடர். கொஞ்சம் காரம் வேண்டாம் உங்களுக்கு அப்படின்னா வெறும் பச்சை மிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க. கரம் மசாலா, இது வாசனையாக இருக்கும். பிரியாணி மசாலா நான் வாங்கி வச்சுன்னு இருக்கேன், இது ரொம்ப வாசனையாக இருக்கும். ரைஸை போட்டுக்கிறேன்.
ஜீரக சம்பா ரைஸ்.
நான் வந்து ஜீரக சம்பா எடுத்துட்டு இருக்கேன். நீங்க நார்மல் ரைஸ்லயும் பண்ணலாம், பாஸ்மதி ரைஸ்லயும் பண்ணலாம், எதுல வேணாலும் பண்ணலாம்.
ஒரு டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணி, ஒரே ஒரு விசில். அப்போ தான் புலவு பொல பொலன்னு வரும். உங்களுக்கு குழச்சலாக வேணும்னாக்க கொஞ்சம் தண்ணியை கூட பண்ணிக்கோங்க, இல்லாட்டா இன்னும் ஒரு விசில் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க.
1 டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணி. இப்போ மீடியம்ல தான் வச்சிருக்கேன் கேஸை. ஒரே ஒரு விசில்.
ஒரு விசில் வந்துடுத்து, குக்கர் அடங்கிடுத்து. சூப்பராக வந்திருக்கு.
பொல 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 பொலன்னு இருக்கு பாருங்க.
கலரி காமிக்கிறேன். சூப்பராக இருக்கு. நல்ல கலங்கு ஜென்டிலாக சூப்பராக இருக்கு. அப்படியே உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க. பிரெட்டை போட்டுக்கிறேன், பன்னீரை போட்டுக்கிறேன், முந்திரி பருப்பை போட்டுக்கிறேன், கொத்தமல்லியை மேலே தூவிக்கிறேன். Bread paneer pulao ready from Dhoolkappu kitchen. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். எவ்வளவு நல்லா வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. கேசரோலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். எவ்வளோ உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. Paneer bhurji, bread paneer pulao ready from Dhoolkappu kitchen. Thank you. Bye. Jai Hind.